செம்ம ஃபன்னாக நண்டு பிராண்ட் லுங்கீஸ்க்காக ஒரு டாஸ்க் வந்து பிக் பாஸ் இறக்கியிருக்காரு. பார்க்கறதுக்கு நமக்கு இன்றைக்கி ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 1 மினிட்ல நண்டு பிராண்ட் லுங்கீஸ்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும். ஸோ நான் உடனே என் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் முத்துக்குமரன் தான் வின்னர்னு. ஏன்னா மனுஷனுக்கு பயங்கர டேரக்டர் மூளை, எப்படி பண்ணுவாருன்னு நமக்கே தெரியும். ஸோ அவர் தான் வின்னர் நான் முடிவு பண்ணிட்டேன். தெரியாது, பார்த்தா தான் தெரியும். ஜாக்லினும் மஞ்சரியும் தான் ஜட்ஜஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணாவும் ராயனும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, என்ன நண்டு பிராண்ட் லுங்கி தான் கெத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அவங்களோடதுன்னு காமிக்கிறாங்க. அப்புறம் முத்துக்குமரனும் அருணும் சேர்ந்து பண்ணுறாங்க. அதில் முத்துக்குமரன் சொல்கிறாரு, சிவப்பு தானடா காதலோட நிறம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயில் ஒரு ரோஸ் வச்சிருக்காரு. உடனே வந்துட்டு அருண் சொல்கிறாரு, இல்லைடா காதலோட நிறம் ஊதா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என் காதலை எப்படியாச்சும் சேர்த்து வச்சிரு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேயே வேட்டியை மாற்றுறாங்க. இந்த கலரை ஊதா கலரையும் ரெட் கலரையும் மாற்றிக்கிறாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் பேர் யார் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் பவித்ராவும். அவங்க வந்து கொஞ்சம் ஃபார்மலாக இந்த வேட்டியை துவைக்கவே வேண்டாமான்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. அப்போ பவித்ரான்னு சொல்கிறாங்க, ஒரு கலரே போகாது அந்த மாதிரி. அதாவது ஃபார்மலாக அந்த லுங்கியோட டிஸ்கிரிப்ஷனை அவங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்படி அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷாலும் ராணுவும். விஷால் தரையில் குடிகார மாதிரி படுத்து கிடக்கிறாரு. ராணுவ வேட்டி ஏதோ வடி இப்படி விரிக்கிற மாதிரி விரிக்கிறாரு. அது என்னங்கிறது தெரியல. கடைசி நம்ம சங்கத்து ஆளுங்க இந்த வேட்டியை கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூரியும் சிவகார்த்திகேயனும் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி விஷாலும் ராணுவும் பண்ணுறாங்க. விஷாலும் நல்லா திங்க் பண்ணியிருப்பாரு, ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் டேரக்டர் மூளை உண்டு. ஸோ அவரும் நல்லா பண்ணியிருப்பாரு. யார் வின்னர் ஆக போகிறாங்க நமக்கு தெரியல. ஸோ இதுதான் பேர் பேராக பண்ணுறாங்க. மஞ்சரியும் ஜாக்லினும் ஜட்ஜஸ். முத்துவோட அந்த வேஷ்டி மாத்திர அந்த காமெடிக்கு எல்லாரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, லைவ் செம்ம ஃபன்னாக இருக்கும். Thanks.